Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி என்ன விடுகதைன்னு பார்க்கலாம். வட்ட நிலா சுட்டு போட்டால் பட்டுன்னு நொறுங்குது, அது என்ன? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகி முடிய போகுது, சொல்லுங்கள். வட்ட நிலா சுட்டு போட்டால் பட்டுன்னு நொறுங்குது, அது என்னதுன்னா அப்பளம், பப்பாட்ஸ். நெக்ஸ்ட்டு ரிடில், சின்ன பையனுக்கு படுக்க வீட்டளவு பாய் வேணும், அது என்ன? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது, சொல்லுங்கள். சின்ன பையனுக்கு படுக்க வீட்டளவு பாய் வேணும், அது என்ன? இது எல்லார் வீட்லேயும் செவர் மேலே இருக்கும். இது சிலந்தி வலை, ஸ்பைடர். ஸ்பைடர் தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, உரச உரச குழைவான், பூச பூச மணப்பான், அவன் யார்? உரச உரச குழைவான், பூச பூச மணப்பான், அவன் யார்? இதுக்கு என்ன ஆன்சர்னா சந்தனம், சாண்டல். அடுத்த விடுகதை, தொட்டுவிட்டால் ஏதும் இல்லை, அரைத்து விட்டால் சிவந்திடுவான், அவன் யார்? இதுக்கு டிப்ஸ் என்னதுன்னா, இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்ஸில் இது சின்ன குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா மருதாணி தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, வண்ணப்பட்டு சேலைக்காரி, நீல வண்ண ரவிக்கைக்காரி, அவள் யார்? வண்ணப்பட்டு சேலைக்காரி, நீல வண்ண ரவிக்கைக்காரி, அவள் யார்? இதற்கு என்ன ஆன்சர்னா மயில், பீகாக் தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, சொன்னதை சொல்லும் பெண்ணுக்கு பச்சை பாவாடை கேட்குதாம், அது என்ன? சொன்னதை சொல்லும் பெண்ணுக்கு பச்சை பாவாடை கேட்குதாம், அது என்ன?
இதுக்கு என்ன ஆன்சர்னா கிளி, பேரட். பேரட் தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, தண்ணீரில் மிதக்குது அழகு அழகு வீடுகள், அது என்ன? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகுது, யோசிச்சு பாருங்கள். தண்ணீரில் மிதக்குது அழகு அழகு வீடுகள், அது என்ன? இது வந்து மழை சீசனில் நம்மெல்லாம் விளையாடுற விளையாட்டு தான். இது காகித கப்பல். நெக்ஸ்ட் ரிடில் என்னதுன்னா, மணல் வெளியில் ஓடுது தண்ணீர் கேட்காத கப்பல், அது என்ன? மணல் வெளியில் கூட ஓடுது தண்ணீர் கேட்காத கப்பல், அது என்ன? இது வந்து ஒட்டகம். பாலைவனத்தில் தண்ணீர் இருக்காது, ஆனால் ஓடும். அது வந்து கேமல். அடுத்த விடுகதை, தொட்டுவிட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளிகை ஜன்னல்கள், அது என்ன? தொட்டுவிட்டால் மூடிக்கொள்ளும் பச்சை மாளி மாளிகை ஜன்னல்கள், அது என்ன? இதுக்கு ஆன்சர் தொட்டா சிணுங்கி. ஃபைனலான விடுகதை, வானத்தில் பறக்கும் பறவை இது, ஊரையே சுமக்கும் பறவை இது, அது என்ன? வானத்தில் பறக்கும் பறவை இது, ஊரையே சுமக்கும் பறவை இது, அது என்ன? இதுக்கு ஆன்சர் வந்து விமானம், ஃப்ளைட். விமானம் தான் இதுக்கு ஆன்சர்.